இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட ஐந்து குற்றவாளிகள் தொடர்பில் இன்று நீதிமன்றத்தில் தகவல்களை முன்வைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை அவர்களை தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்துவதற்கான உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட உள்ளது. கெஹெல்பத்தர பத்மே, கமாண்டோ சாலிந்த, பாணந்துர நிலங்க ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்கள். தெம்பிலி லஹிரு, பெகோ சமன் ஆகியோர் மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கு அருகிலுள்ள கடற்பகுதியில் இலங்கை கடற்படையினர் மேற்கொண்ட விசேட சோதனை நடவடிக்கையில் இருபத்தேழு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய நூற்றி இருபத்தோரு கிலோகிராம் கேரள கஞ்சாவோடு ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பத்தொன்பது முதல் ஐம்பத்தோரு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். குறித்த கேரள கஞ்சாவை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் இரண்டு டிங்கி படகுகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனிடையே வெண்ணப்புவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வேவா சாலை பகுதியில் இன்று முற்பகல் பத்து முப்பது அளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த ஒரு குழு பிரிதொரு மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவரை மோதிவிட்டு பின்னர் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததோடு ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவரில் ஒருவர் உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு தொடர்பாக வெண்ணப்புவ போலீஸ் நிலையத்தில் மனுவில் கையெழுத்திட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. துப்பாக்கிச் சூடு ரிவால்வர் வகை துப்பாக்கியால் நடத்தப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த நபரின் வழக்கு தொடர்பான நீதிமன்ற தீர்ப்பு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டிருந்ததாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். நிந்தவூர் பகுதியில் இன்று மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போது சந்தேக நபரிடமிருந்து இருபத்தி மூன்று கிராம் முன்னூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. அம்பாறை மாவட்டத்தின் அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதி நிந்தவூர் பகுதியை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்யும் முக்கிய போதைப்பொருள் வியாபாரியை பின்தொடர்ந்த அம்பாறை மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தின் பிரிவு ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் இவ்வாறு கைது செய்துள்ளார்கள். இதன்போது கைதான சந்தேக நபரிடமிருந்து இருபத்தி மூன்று கிராம் முன்னூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டது. அம்பாறை பிரிவு ஊழல் தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி உப போலீஸ் பரிசோதகர் முதித்த பிரியங்கரவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் இந்த சோதனை நடத்தப்பட்டது. இந்த சோதனையின் போது சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருளை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்ட நவீன வகை கார், மூன்று கைபேசிகள், நான்கு வங்கி அட்டைகள் மற்றும் ஒரு வங்கி புத்தகம் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளார்கள். சந்தேக நபர் நிந்தவூர் மீரா நகர் ஜும்மா பள்ளிவாசல் வீதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய சின்னத்தம்பி முகமது ரம்சின் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது கிழக்கு மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் வர்ண ஜெயசுந்தரவின் ஆலோசனைக்கு அமைய அம்பாறை மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சுஜித் வெதமுல்லவின் கட்டளையின் பிரகாரம் அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் டிபிஎச் கலனசிறியின் மேற்பார்வையில் அம்பாறை மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் சம்பத் விக்ரமரட்னவின் வழிகாட்டலில் அம்பாறை மாவட்ட குற்ற புலனாய்வு பிரிவு பொறுப்பதிகாரி கே ஏ எம் பிரியங்கவின் தலைமையிலான குழு மேற்கொண்டிருந்தது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.